வணக்கம் தோழர்களே. ஓமகுண் ஓமகுண்டம் வைத்து உழைக்காமல் சம்பாதிப்பது எப்படி? இப்படி ஓமகுண்டம் யஜ்யம் வளர்க்கிறது இப்படி சொல்லி சொல்லி தீயை வைத்து தீண்டாமையை உற்பத்தி பண்ணி ஜாதியை வேற்றுமை பண்ணி இன்றைக்கு இந்தியா தாழ்ந்து கிடக்கிறது. நான் தமிழர் கண்டுபிடித்த பல்வேறு அறிவியலை ஆராய்ந்து அனுபவித்து பல சொல்லி வருகின்றேன். இன்றைக்கு பாராளுமன்றத்தில் மாண்புமிகு சிங்க தமிழர் என்று சொல்வதில் தவறில்லை. அவர் பேசியது என்ன தவறு? எழுபத்தைந்தாயிரம் பேசும் எழுபத்தைந்தாயிரம் மனிதர்கள் பேசும் சமஸ்கிருதம் தேச மொழியாம். பத்து கோடிக்கு மேல் பேசும் அறிவு தமிழன் பேசக்கூடிய மொழி தகுதியற்றதா தகுதியற்றதாக கருதுகிறார்கள் வட மாநிலத்துக்காரர்கள். இதற்கு என்ன காரணம்? தமிழை நாம் மேம்படுத்த அவர்கள் கற்றுக்கொள்ள மறந்துவிட்டார்கள். இந்தியை கற்றுக்கொள், இந்தியை கற்றுக்கொள் என்று இங்கே இருக்கும் தமிழன் சொல்லுகின்றான். அறிவிழந்த தமிழா, இனியாவது அறிந்து கொள்ளுங்கள். பாத நடனம் பரதநாட்டியமாயிருக்கிறது, கண் நடனம் கர்நாடிகாயிருக்கிறது. ஏதோ பறை இசை பறை இசை பறையன் இசையை போய் சாவு சாவிசை என்று ஒதுக்கி தள்ளியதனால் ஏமாந்த தமிழா, இசையை மட்டுமா ஏமாந்தோம்? எத்தனையோ ஏமாந்தி இன்றைக்கு தேசம் கீழ்நோக்கி செல்கிறது. சீனா நம்மை மிரட்டுகிறது. ஏன் மியான்மரை நம்மளை மிரட்டுகிறது. இலங்கை இலங்கை நம்மளை மிரட்டி பார்க்கிறது. இப்படியெல்லாம் என்ன காரணம்? அறிவை இழந்து மூடர்களாக மாறி ஜாதி பிரித்து ஜாதியை மேல் மேல் மேம்படுத்தி வாழ்ந்தவன் அந்த எழுபதாயிரம் மனிதர்கள் தான். இன்றைக்கு நூற்றி நாற்பது கோடி மக்களில் நூறு கோடிக்கு மேல் ஏழையாக ஏன் வாழ்கிறோம் என்றால், இது பிஜேபி கொண்டு வந்துள்ள பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு பின்னோக்கி செல்ல வழிவகுக்கிறது. எழுபதாயிரம் பேர் பேசக்கூடிய சமஸ்கிருதத்தை நீங்கள் பெரிதாக நினைக்கிறீர்கள் என்று சொன்னதும், சமஸ்கிருதம் எங்கே வாழ்கிறீர்கள்? தேசிய மொழி தேசிய மொழி சமஸ்கிருதம், இந்திய தேசத்தின் மொழி சமஸ்கிருதம், பாரத தேச மொழி சமஸ்கிருதம் அப்படின்னு சொல்லி மாண்புமிகு சபாநாயகர் அவர்கள் சொல்கிறார்கள். தமிழா, தமிழனுக்கு இதைவிட இழிவு தேவையா? சோகா சோகா என்று ஜுவாலை தீ தீயை பார்த்து பார்த்து பயந்தது போதும், மிரண்டது போதும், சோகா எனும் மந்திரத்தை சொல்லி சம்பாதிக்கலாம் என்று வந்தவர்கள் சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். உழைத்து உழைத்து வாழ்ந்தவர்கள் ஒதுங்கி ஒதுங்கி ஒடுங்கி போய் இன்றைக்கு ஏழைகளாகவும் அறிவி அறிவி அறிவியா அறிவை இழந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். இனியும் தமிழன் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றால் மகாகவி பாரதி ஒரு சமஸ்கிருதத்தில் இருந்து பிறந்தவர் தான். ஆனால் அவர் தமிழை புரிந்து கொண்டு தான் தமிழுக்கு தொண்டு செய்திருக்கிறார்கள். ராமானுஜ ஐயர் செய்தது சாதனை தான். அதுபோல் தோழர்கள் அம்பேத்கரை உயர்த்தது ஒரு உயர் சாதிக்காரர் தான் என்று நான் எனக்கு தெரியும். இப்படி பல பேர் இருந்தாலும் சில பேர் தமிழுக்காகவும் தேசத்துக்காக தேசத்திற்காகவும் ஏமாற்றாமல் நேர்மையாக வாழ்ந்த சமஸ்கிருதம் பேசும் மனிதர்கள் இருக்கிறார்கள். பல பேர் பொய்யை பேசி பேசி வாழ்ந்து போதும் என்று தெரிந்திருக்கிறார்கள். இனியும் அவர்களை நாம் இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டுமென்றால் தமிழ் அறிவியலை மேம்படுத்த வேண்டும். பாத நடனம் பரதநாட்டியமாயிருக்கிறது, கன்னடனம் கர்நாடிகாயிருக்கிறது. இதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் பாத நடனம் என்பது பாறை இசையில் பாத நடனம் நடக்கலாம், நடிக்கலாம், ஆடலாம். கன்னடம் என்பது பாறை இசையிலே நடிக்கலாம். இப்படி பார்ப்போற்றும் தமிழறிவை இந்த பகுத்தறிவற்ற தீ நம்மை திசை திருப்பிவிட்டது என்பதை அறிந்து இனிமேலாவது அறிவுத்தமிழை மேம்படுத்த அனைவரும் சபதமேற்று வாருங்கள். சிங்கத்தமிழன் மாண்புமிகு தயாநிதி மாறன் அவர்கள் சொன்னது போல் நாம் வாழ வேண்டும் என்றால் தமிழறிவை தெரிந்து கொள்ள வேண்டும். திருப்பரங்குன்றம் ஒரு தமிழர் சொன்னார், முருகர் பெயரை சுப்பிரமணியம் என்று எனும் பெயரை சமஸ்கிருத பெயராக மாற்றியது ஏன் என்று கேட்டார். இப்படி பல ஆயிரம் கேள்விகளை கேட்டு தமிழறிவை நாம் மேம்படுத்த வேண்டும் என்று உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு சம் சப்ஸ்கிரைப் செய்து அனு ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. பல்வேறு தமிழர்களின் அறிவை நான் ஆராய்ந்து அனுபவித்து தான் இதை சொல்லுகின்றேன். பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.